ஓடாதுன்னு நினச்ச இயக்குனர் நடிப்பால் ஓட வைத்த சிவாஜி கணேசன். எந்த படம்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் இருந்தாலும் ஒரு சில நடிகர்கள் அவர்கள் காலத்தை தாண்டியும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிப்பார்கள். அந்த வகையில் தனது நடிப்பினால் தனக்கென தனி ரசிகர்களை சம்பாதித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவர் நடித்த முதல் திரைப்படமான பராசக்தி திரைப்படமே இவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இவரின் திரைப்படங்கள் அந்த கால மக்களால் மட்டுமல்லாமல் இந்த கால மக்களுக்கு மிகவும் விருப்பமான படங்களாக அமைந்திருக்கின்றன. மேலும் இவர் பாசமலர், தெனாலிராமன், கௌரவம் போன்ற திரைப்படங்கள் இவருக்கு வெற்றி பெற்று தந்தன. இவர் நடித்த திரைப்படங்களில் ஒன்றுதான் படிக்காத மேதை. இந்த படத்தை இயக்குனர் பீம்சிங் இயக்கியிருந்தார். பொதுவாக ஒரு திரைப்படத்தின் வெற்றியை கணிப்பவர் இயக்குனர் பஞ்சு அருணாச்சலம். அவர் ஆரம்பத்தில் கண்ணதாசனிடம் கதாசிரியராக இருந்துள்ளார். அப்போது அவர் பல இயக்குநர்கள் கண்ணதாசனிடம் கூறும் கதைகளை கேட்பதை வழக்கமாக கொண்டார். அப்படி பலர் கூறும் கதைகளை கேட்கும்போது அப்படம் வெற்றியை சந்திக்குமா என்பதை முன்கூட்டியே கணித்து விடுவாராம். ஆனால் அவரால் கணிக்க முடியாத ஒரு திரைப்படம் என்றால் அது சிவாஜி கணேசன் நடித்த படிக்காத மேதை திரைப்படம்தான் என்பதை அவரே ஒரு நேர்காணலில் தெரிவித்துள்ளார். பஞ்சு அருணாச்சலத்தை பொறுத்தவரை அப்படம் பெரிய அளவில் வெற்றி பெறாது என நினைத்துள்ளார். ஆனால் அப்படம் சிவாஜிக்கு மிக பெரிய வெற்றியை சந்தித்து கொடுத்தது. பஞ்சு அருணாச்சலத்தை போலவே இயக்குனர் ஸ்ரீதரும் அப்படத்தை வெற்றி அடையாது என நினைத்துள்ளார். ஆனால் சிவாஜி தனது நடிப்பு திறமையால் அந்த படத்தில் உள்ள குறைகள் அனைத்தையுமே போக்கியுள்ளார் என பஞ்சு அருணாச்சலமே குறிப்பிட்டுள்ளார். இப்படி இரு ஜாம்பவான்கள் கணித்த அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு சிவாஜியே காரணம்.
சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து பல வருடங்கள் கழித்து சினிமாவில் நடிக்க தொடங்கினார் சிவாஜி கணேசன். அறிமுகமான முதல் படமான பராசக்தி படத்திலேயே சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி யார் இவர் அப்படின்னு திரையுலகினரையும் ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்தியவர். அதற்கு பிறகு பல திரைப்படங்கள், பல கதாபாத்திரங்கள் என ரசிகர்களோட மனதில் இடம் பிடிச்சாரு. நடிப்பு என்றால் சிவாஜி, சிவாஜி என்றால் நடிப்பு அப்படின்னு ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதபடி நடிப்பில் நவரசத்தையும் காட்டினார். ஏழை, பணக்காரன், மருத்துவர், கூலித்தொழிலாளி, வழக்கறிஞர், நீதிபதி, கடவுள் அவதாரங்கள், அப்பா மகன் என இவர் போடாத வேஷங்களே கிடையாது. அதனால தான் இவருக்கு நடிகர் திலகம் என்கிற பட்டமும் கிடைத்தது. 70 வயது வரை சினிமாவில் நடித்தவர் சிவாஜி கணேசன். வயதான பின்னரும் முதல் மரியாதை, தேவர் மகன் போன்ற படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.